மகிமைப்படுவதாக. மணவாளனே எங்கள் கிறிஸ்துவே, மணவாட்டியாகிய சபைக்காக காத்திருக்கிறீர். மணவாளனே, ஏதேனில் தோன்றிய பரிசுத்த விவாகம் எப்போதும் நிலைத்திருக்க செய்யுமே. ஏதேனில் தோன்றிய பரிசுத்த விவாகம் எப்போதும் நிலைத்திருக்க செய்யுமே. என் இயேசு ராஜா கற்புள்ள கன்னிகையை, என் இயேசு ராஜா கற்புள்ள கன்னிகையை ஆற்றி தேற்றுவார், கற்புள்ள சபையாக காத்து கொள்வார். மணவாளனே, எப்போதும் உம்முடைய சபைக்காக நிலைக்க உம்மாவியை பொழிந்தருளுமே. எப்போதும் உம்முடைய சபைக்காக நிற்க உம்மாவியை பொழிந்தருளுமே. நீரெங்கள் குடும்பங்களை நாள்தோறும் காத்து, நீரெங்கள் குடும்பங்களை நாள்தோறும் காத்து பரிசுத்தப்படுத்துவீர். கற்புள்ள மணவாட்டியே வா என்கிறீர். மணவாளனே, வாழ்நாள் முழுவதும் உம் சித்தம் நிறைவேற்ற ஒற்றுமையாய் வாழ செய்குவீர். வாழ்நாள் முழுவதும் உம் சித்தம் நிறைவேற ஒற்றுமையாய் வாழ செய்குவீர். வாழ்த்துவோம் உம்மை, போற்றுவோம் உம்மை, வாழ்த்துவோம் உம்மை, போற்றுவோம் உம்மை, வாழ வைத்த என் கிறிஸ்துவே, எங்கள் மணவாளன் கிறிஸ்துவே. மணவாளனே, உம் பிள்ளைகள் கற்புள்ள சபையாக இருந்து 10 கற்பனைகளை கை கொள்ளுமே. உம் பிள்ளைகள் கற்புள்ள சபையாக இருந்து 10 கற்பனைகளை கை கொள்ளுமே. பரிசுத்தமானவர்கள் அழகுள்ள மணவாட்டி, பரிசுத்தமானவர்கள் அழகுள்ள மணவாட்டி, மணவாளன் அழைத்து செல்வார். ஆட்டுக்குட்டியின் கல்யாண நாள் இதுவே, ஆட்டுக்குட்டியின் கல்யாண நாள் இதுவே. மணவாளனே, எங்கள் கிறிஸ்துவின் மணவாட்டியாகிய சபைக்காக காத்திருக்கிறீர். மணவாளனே, எங்கள் கிறிஸ்துவின் மணவாட்டியாகிய சபைக்காக காத்திருக்கிறீர்.